FTP நேயர்களுக்கு வணக்கம். பாமகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலானது ஓய்ந்த பாடில்லை என்ற ஒரு பார்வைதான் தமிழக அரசியல்ல தொடர்ந்து நிலவிட்டு இருக்கு. இதை பற்றின ஒரு முழுமையான அலசலாக இது இருக்க போகிறது. இதை பற்றி நம்மோடு பேச வம்சி அவர்கள் இருந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
பாமகவுக்குள்ள தொடர்ந்து இந்த சண்டைகள் நிலவிட்டு இருக்கக்கூடிய நிலையில அன்புமணி அவர்கள் வந்து புதுசா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எங்களுடைய இந்த கட்சியை உடைக்க பாக்குறதுக்கு மிக முக்கியமான காரணமா திமுக செயல்படுது, திமுக தான் எங்க கட்சியை உடைக்க வந்து எல்லா வேலைகளும் பண்ணுதுன்ற மாதிரி சொல்றாரு. இது உண்மைதானா? எதனால இந்த வார்த்தையை வந்து அவர் கோட் பண்ணி சொல்லணும்?
அவர் வந்து ஏதோ அவர் இந்த பிரச்சனை டைவர்ட் பண்றதுக்கு அதை இப்படி சொல்றாரு. பாமகவை பலவீனப்படுத்தணும்னு எண்ணம் திமுகவுக்கு ஏன் வரணும்? பாமக இல்லை, வேற எந்த கட்சியுமே பலம் பெறுவதும் பலவீனப்படுவதும் அந்த கட்சியோட உட்கட்சியோட யூனிட்டியை பொறுத்தா இருக்கு.
நிச்சயம்.
இதுல பாமகல பிரச்சனை இருக்குன்னு ராமதாஸ் வெளிப்படையா சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது இது வந்து இன்னும் சொல்ல போனால் திமுக இருக்கும் வன்னியர்கள்லாம் பாமக வந்து யுனைடெடா இருக்கணும், பாமக பவர்ஃபுல்லா இருந்தால் நமக்கு திமுக ஒரு லைஃப் இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. வன்னியர் அரசியலுக்கே பாமக முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது திமுக வந்து அவங்க திமுக கட்சி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதை பலவீனப்படுத்தும் அப்படின்னு ஏன் ட்ரை பண்ண போறாங்க? அது என்ன, இப்போ பாமக பலவீனம் ஆயிடுச்சுன்னா அப்போனா இவங்களுக்கும் திமுக இல்லை. இப்போ இந்த திமுகவுக்கு வன்னியர் லீடர்ஸோட மெயின் இதுவே கிளவுட்டு பாமகவை எங்களால் வீழ்த்த முடியும்ன்றதுதான்.
ம். ம்.
அப்ப பாமகவே இல்லைன்னா அப்ப அவங்களே தேவையில்லை அந்த கட்சியில. ஸோ திமுக வந்து பாமக வந்து பலவீனப்படுத்த நினைக்குது அப்படின்னு அன்புமணி சொல்றது ஒரு டைவர்ட் பண்ண டாக்டிக் தான். அது மட்டும் இல்லை, திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சிச்சிருக்காரு.
ம்.
திமுக ஆண்டது போதும், தமிழகம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மூலியமா நான் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு தான் நான் ஃபேவரபுள், நான் அவர் நிற்கிறார். கிட்டத்தட்ட அந்த அணிக்கு நான் வர தயாரா இருக்கேன், நேற்றுக்கோங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா அன்புமணி பின்னாடி அந்த கட்சி கேடஸ் இல்லை. இது பாஜக நல்லா தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும். அந்த கேடஸ் ராமதாஸ் பின்னாடி இருக்காங்க, அன்புமணி பின்னாடி நிர்வாகிகள் இருக்காங்க.
ம்.
ஸோ ராமதாஸ் இல்லாமல் இல்லாத பாமக வந்து அவங்க ஏற்றுக்க முடியாது. ராமதாஸ் வாயிலிருந்து திமுக ஆட்சி மீதோ இந்த நான் என்டிஏல சேர்றதை பத்தி எதுவுமே சொல்லல.
ம்.
அவர் இன்னும் ஹார்ட் பார்கெயின் பண்ணணும்னு தான் நினைக்கிறாரு. அவர் வந்து அன்புமணியை விலக்கி விட்டு கட்சியை தாங்க கைப்பற்றணும்னு நினைக்கிறாரு. ஆனா அன்புமணி வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு பாஜக கூட கூட்டணி சேரணும்னு நினைக்கிறாரு. ஏறத்தாழ ஓபிஎஸ் பண்ண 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 மாதிரி தான். உண்மையா சொன்னா அன்புமணியை தான் பாமக பலவீனப்படுத்திட்டு இருக்காரு. ராமதாஸ்க்கு இந்த வருத்தம் கண்டிப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாமக வந்து இந்த 24 தேர்தலில் பாஜக அணியில 10 சீட் வாங்கி கண்டஸ்ட் பண்ணாங்க.
டெக்னிக்கலி பாமக வந்து பாஜகவோட வாக்கு வங்கி அடிப்படையில் பெரிய கட்சி.
ம்.
ஸோ பாஜக வாங்க கண்டெஸ்ட் பண்ண சீட்ஸை விட 50% கம்மியான சீட்ஸை கண்டெஸ்ட் பண்ணது வந்து அந்த கூட்டணியில வந்து ஒரு ராங் ஸ்ட்ராட்டஜி. அதுவே பாமக பலவீனப்படுத்திருக்கு வந்து ராமதாஸ் நினைக்கிறாரு. அது அந்த ஒரு வருத்தமே அவருக்கு. ஸோ அதனால்தான் எங்க வீட்டு வாசல் ஜெய் ஸ்ரீராம் கத்திட்டு இருக்காங்க, ஜெய் ஸ்ரீராம் ஸ்னப் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ பாஜக வந்து பாமகவோட சிறிய கட்சி அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா அன்புமணி எந்த என்னன்னா பாஜக தயவை நோக்கி போகும்போது இந்த ஒரு கான்ஃபிளிக்ட் தான், கான்ட்ரடிக்ஷன் தான் பாமக பலவீனப்படுத்தும்.
ம். ம்.
நம்ம ஐயா வந்து பாஜக விமர்சிக்கும் போது அன்புமணி திமுக விமர்சிப்பதுன்றது அது வந்து அந்த கான்ட்ரடிக்ஷன் இன்னும் வைடன் பண்ணும். பாமக இது போன்ற விஷயங்கள் தான் பலவீனப்படுத்தும். திமுகவை பொறுத்தவரை என்னன்னா பாமக எப்படி எந்த ஷேப்ல இருந்தாலும் அவங்களுக்கு தேவையில்லை.
ம்.
4 தேர்தல்களாக பாமக தோற்கடிச்சிட்டாங்க, யுனைடெட் பாமகவை தோற்கடிச்சிட்டாங்க.
ம்.
அப்படி யுனைடெட் இருக்கும்போதே திமுக வெற்றி பெற முடியாதவர்கள் நீங்க வந்து பிரிஞ்சிருக்க சூழ்நிலை திமுக என்ன திரட்டு இருக்கும் போது நீங்க சரி ஓகே, அப்ப யுனைடெடா இருந்தால் திமுக இப்போ யுனைடெடா இருந்தா பாமக யுனைடெடா இருக்கும்போது திமுக தோற்கடித்தால் அப்ப திமுக அச்சப்படணும் பாமக பலவீனப்படுத்தணும்.
ம்.
அவங்க யுனைடெட் இருந்து ஒன்றும் சாதிக்க முடியல, திமுக தொடர் வெட்டியில் இருக்காங்க. அப்புறம் ஏன் வந்து தேவையில்லாம பாமக பலவீனப்படுத்தி வன்னியர்கள் மத்தியில் திமுக கெட்ட பேரை கொண்டு கொண்டது?
இப்ப நீங்க சொல்லுவதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்ப அதிமுக பாமக கூட்டணி உறுதியாகி விட்டது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமா?
பாமகவுக்கு வேற ஆப்ஷன் இல்லை.
ம்.
இப்போ வந்து திமுக அணியில அவங்க சேர்றது அவங்க விருப்பம். ஆனால் திமுக என்பது தன்னோட வாக்கு வங்கியை பாமக எதிர்ப்பில் கட்ட வைத்திருக்காரு.
ம். நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது திமுகல எந்த காலத்தையும் ஸ்டாலின் ஆஃபர் கொடுக்க மாட்டார். அவங்களும் இடைப்பட்ட காலத்தை எதிர்பார்த்தாங்க திமுக பெனிஃபிட்ஸ்.
ம்.
அவங்க நேரில் சந்திக்க தயாரா, அவங்க பாராட்டு எல்லாமே தயாரையா, ஆனா கூட்டணி வேண்டாம்.
ம்.
அவங்க வந்து விடுதலை சிறுத்தைகளோட அந்த கெமிஸ்ட்ரி அப்படியே கண்டினியூ பண்ணதான் அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ இவங்களை வந்து அந்த கூட்டணிக்குள்ள பாமக சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அது தெரிஞ்சுதான் அன்புமணி வந்து இன்னொரு அணியிலேயே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் பாக்குறாரு.
ம்.
ஆனா ராமதாஸ் இந்த ஸ்டாண்ட்ல ராமதாஸ் இன்னும் ஒரு மன வலிமையா இருந்து நான் ஹெவி ஹார்ட் பார்கெயின் பண்ண முடியும், திமுக காட்டியோ இல்லை வேற யார்கிட்ட காட்டியோ எடப்பாடி கிட்ட பிளம் சீட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
ம்.
அன்புமணி வந்து தன்னை வந்து தான் பாமக கைப்பற்றதுக்காக பாஜக உதவணுன்றதுக்கு அவர் இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஆனா அல்டிமேட்டா முன்னாடி சொன்ன மாதிரி தான் பாமக என்பது டாக்டர் ராமதாஸ் தான். டாக்டர் ராமதாஸ் என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அதுதான் அந்த மக்கள் கேட்க போறாங்க. ஸோ டாக்டர் ராமதாஸ் இதுல என்ன டிசிஷன் எடுக்கிறாரு? அவர் வந்து ஹார்ட் பார்கெயின் பண்ணதான் பாக்குறாரு.
ஆனா அன்புமணி அவர்கள் வந்து இப்ப மன்னிப்புலாம் கேட்டுட்டாரு, அப்ப இனிமே வந்து சுமூகமான ஒரு இடத்தை நோக்கி தான் போகணும்.
அதுதாங்க, அவர் வந்து மன்னிப்பு கேட்காது எக்ஸ்டர்னல் இது.
ம்.
மன்னிப்பு கேட்டா சரி, இன்னும் அந்த பாமக தலைவர் அபிஷியல் தலைவர்ன்ற பொறுப்புல அன்புமணி தானே இருக்காரு.
ம்.
அந்த தலைமை மாற்றத்தை கொண்டு வந்தா அப்ப ராமதாஸ் கண்ட்ரோல்ல கட்சி இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இவர் வந்து அதை இவர் அலோவ் பண்ணக்கூடாததுக்காக தான் இந்த மன்னிப்பு கேட்டதெல்லாம். இப்ப அன்புமணிக்கிட்டே தொடரும் போது அந்த கேடர்ஸ் எந்த அளவுக்கு அன்புமணியோட கனெக்டடா இருப்பாங்க. நீங்க குருவை அவமானப்படுத்தினீர்கள்னு சொல்றாங்க, அதுவே அன்புமணிக்கு பெரிய செட்பேக்கு. அந்த ஒரு பொசிஷன்ல இருந்து அன்புமணியால் அந்த கேடர்ஸ் கிட்ட ரீச் இருக்குமா இல்லையான்னு தெரியல. இன்னும் ராமதாஸ் நம்பி தான் அந்த கட்சி இருக்கு.
இப்படி அன்புமணி அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் தொடர்ந்து அந்த கட்சியை வந்து பின்னடைவை சந்திக்கிறதுக்கான அனைத்து வேலைகளையும் செய்யுது. இது வந்து 2026ல அவங்கள பலமா வந்து பார்கெயின் பண்றதுக்கு உதவும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமா உதவாது.
ம்.
அவங்க எப்போ அதிமுக பாஜக கூட்டணி என்று உறுதியாகி விட்டதோ அப்பவே அவங்க பார்கெனிங் பவர்ஸ் எல்லாம் போச்சு.
ம்.
இதுக்கப்புறம் நீங்க ஒரு பார்கெனிங் ஆப்ஷனை கொண்டு காமிச்சு எடப்பாடி த்ரெட்டன் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து நீங்க ஒரு வில் பவரோட பாலிடிக்ஸ் பண்ணணும்.
ம்.
ஆனா அன்புமணி வந்து அது பண்ணாம இவர் சரண்டர் பாலிடிக்ஸ் பண்றாரு.
ம்.
சரண்டர் ஆகிறது எடப்பாடி என்ன சீட்டு கொடுப்பாரு?
இல்ல, அன்புமணி அவர்கள் வந்து சரண்டர் பாலிடிக்ஸ்ன்னு நீங்க சொன்னீங்க. இதை வைத்து பார்க்கும்போது மேலும் ஒரு தகவல் வந்து பரவலா பேசப்பட்டு வருது. அது என்னன்னா, சௌமியா அன்புமணி அவர்களுக்கு வந்து ஒரு ஆளுநர் பதவி. அன்புமணி அவர்களை வந்து பாஜகவின் முழுமையா ஐக்கியமாக போறாரு. சோ அதனாலதான் இவர் வந்து பெருசா பாமகவிற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்றாருன்னு ஒரு
அதாங்க அன்புமணி ஐக்கியமானா அவரும் அவர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் ஒரு 100 பேர் சேருவாங்க, இவ்வளவுதானே தவிர பாமக வாக்கு வங்கி ஐக்கியமாகாது.
ம். ம். ம்.
வாக்கு வங்கி ராமதாஸ் கிட்ட தான் இருக்கு. அவர் அதான் கிளியரா பேசுறாரு.
நிச்சயமா. ம்.
இவங்க வந்து 2 பேர் இந்த கட்சி அடகு வைக்க இவங்க தான் பாக்குறாங்க. 24ல இவங்க தான் பாஜக கூட்டணியும் போகணும்னு நினைச்சாங்க. எனக்கு அந்த எண்ணம் இல்லைன்னு அவர் வந்து இப்பவும் அந்த கட்சி ஒரு கொஞ்சம் ஹார்ட் பார்கெயின் பண்ணி கொஞ்சம் மேல கொண்டு வந்துடலாம் அப்படிதான் நினைக்கிறாரு.
ம்.
ஆனால் அன்புமணிக்கு வந்து அவர் வந்து ஷார்ட் டேர்ம் கெயின்ஸ் பாஜக சேர்வதால அவருக்கு எதாவது லாபம், மந்திரி பதவி கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறாரு.
ம்.
ஆனா பாஜக வந்து ராமதாஸ் இல்லாம அன்பு பாமக சேர்ப்பு என்பது அதுக்கு ஒரு நோ யூஸ் பாஜகவுக்கு நல்லாவே தெரியும்.
நிச்சயமா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசியல்ல குறிப்பா வட மாவட்டங்கள்ல தலித் வாக்குகளுக்கு எதிரான வாக்குகள்னா அது வன்னியர் வாக்குகள் அப்படின்னு நம்ம வெளிப்படையாவே பேசலாம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு விசிகா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. அவங்களுடைய பாலிடிக்ஸுமே அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வன்னியர்களுடைய அந்த கட்டமைப்பு உடையும் போது அவங்களுடைய வாக்கு வந்து சிதறிதானே போகும்.
நிச்சயமா அது வன்னியர் அரசியல் பலவீனப்படும் போது விசிகாவுக்கு அரசியலும் பலவீனப்படும்.
இது எப்படி?
ஏன்னா விசிகாவோட யூசேஜ்ன்றது திமுக அதிமுக எப்படி யூசேஜ் விசிகா யூஸ் பண்றாங்கன்னா, பாமக இருக்கிற அணிக்கு ஆப்போசிட்டா அணி விசிகா சேர்ந்தாங்கன்னா ஒரு ஓட்டு கன்சாலிடேட் பண்ணுவாங்க, ஒரு கேட்டலிஸ்டா இருந்து கன்சாலிடேட் பண்ணுவாங்கன்றது தான்.
ம். ஓ. ம்.
பாமகவே பலவீனா இருக்கும்போது அதுக்கு எதிர்க்கிற ஆள் எது தேவை?
ம். தேவையான ஆளுதான் விசிக.
அது நம்ம ஆக்சுவலி விசிகாவுக்கும் இவங்க சொல்ற சில பகுதிகளில் ஒரு எதிர்ப்பு இருக்கு. ஸோ திமுக ஏன் அது அந்த சான்சஸ் எடுக்கணும்? இன்ஃபேக்ட் அப்படியே உள்ள வச்சிருந்தாலும் take it or leave it offer தான் கொடுப்பாரு. நான் கொடுக்கறது வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாரு.
இந்த பிரச்சனை முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல இது இப்படியே தான் 2026 வரைக்கும் தொடருமா?
முடியிறது அந்த வன்னியர் சமூகத்தின் நல்லது. முடியணும்னா ஒருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணணும், அது அன்புமணியே தான் இருக்கணும். அவர் காம்ப்ரமைஸ் பண்றதா இருக்கு. ராமதாஸை பொறுத்தவரை அவர் ரொம்ப வில் பவரா இந்த கட்சியை எப்படியே காப்பாத்திட்டு இருந்தா நினைக்கிறாரு. அது எப்படி அந்த முயற்சியை சாதிக்கிறான்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம் 2026 வரை பாமக எப்படி செயல்படுதுன்னு. நன்றி.